செய்யா என்ன செய்யுவோம் கன்னிமார்களே, இனி இல்லையொரு வெண்குழந்தை எந்தனக்குமே. செய்யா கண்ணல் மொழியரே நல்ல காதல் விழியரே, இங்கு காதலால் எடுத்தனைக்க பிள்ளை இல்லையோ. செய்யா நடந்து போயினார் குறவர் வனமும் தேடினார், அங்கு பூவை நங்கை மாதுவல்லி தானும் கூடினாள். செய்யா மங்கையர்களே திங்கள் வதனியர்களே, எங்கள் சிந்தை மகிழ்ந்து வெண்குழந்தை அருள வேண்டுமே. செய்யா தேவலோகத்தில் வாழும் தேவரிசிகளே, இங்கு கொழித்து விளையாட வெண்குழந்தை அருள வேண்டுமே. செய்யா நங்கை மோகனி நல்ல ராஜன் பத்தினி, இனி நாடி நாங்கள் ஏழு பேரும் போற்றி செய்யுவோம். செய்யா வந்தேன் வந்தேன்டா நம்பிராஜனே, இனி வேண்டும் என்ற வார்த்தை கேளும் தந்தருள்கிறேன். செய்யா தனனாம் நானே நானநாம் ஒரு நான நானே நான நானே நானே நானநாம். செய்யா.
தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தைய.